இந்த தொடி இந்த தோடி புற சொல்ல தொழில் புறாக இன்னைக்கு தோருதம் மாயம் மனசு அந்த தோர தொந்திபுரா

பொட்டி காறி எட்டி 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 காறி

நன்றி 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 அன்புள்ளங்களே தொடர்ச்சியாக மற்றொரு துள்ளலிசை பாடல் இது உங்களுக்காக அன்புள்ளங்களே அனைவருடைய விருப்பமாக அந்த பாடலை உங்களுக்காக நான் சிறப்பிக்கிறோம் இது அந்த பாடல் உங்களுக்காக I can

நன்றி நன்றி நம்மளுடைய எம்எம் டான்ஸ் டீம் நல்ல ஒரு பெரிய கைதல் கொடுத்துருங்க பாக்கலாம் அப்படி நான் ஸ்டாப்பா எத்தனை பாட்டு சொன்னாலுமே டக்கு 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 அப்படியே ரெடியாக வந்துருவாங்க எம் எம்எம் டான்ஸ் டீமுக்கும் நம்மளுடைய மாஸ்டர் முத்துக்குமார் மாஸ்டர் அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்போது விழா கமிட்டியாக இருந்த இசை இருக்கிறார்கள் ஸோ நம்மளுடைய மக்களிசை கலைக்குழுவினையும் மக்களிசை கலைஞர்கள் நாட்டுப்புற இணையரான செந்தில் கணேஷ் அவர்களையும் பின்னாடி போஸ்டி கௌரவிக்க இருக்கிறார்கள் ஸோ இந்த பிரமாண்டமான இன்னிசை நிகழ்ச்சியை நம்மளுக்காக வாரி வழங்கிய நம்மளுடைய சேவலூர் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் வாஸ்து விழா கமிட்டியாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார் நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு எங்களது இசைக்குழுவின் இயக்குனர் இசையமைப்பாளர் நம்மளுடைய விரல்கள் கார்த்திக் அவர்களுக்கு பின்னாடி போஸ்டி கௌரி இப்படி நல்ல ஒரு கைதல் கொடுத்துடலாம் எங்களது மக்கள் இசை கலைக்குழுவின் இசையமைப்பாளர் இயக்குனர் மற்றும் ஒரு நம்முடைய ரிதம் பிளேயர் டேவிட் சார் அவர்களுக்கு பின்னாடி பற்றி வரிகப்படுகிறது அங்க நம்முடைய தொபலா கலைஞர் திரு சங்கர் சார் அவர்களுக்கு பின்னாடி பற்றி வரிகப்படுகிறது நம்முடைய தொபலா கலைஞர் சென்றி அவர்களுக்கு பின்னாடி பற்றி வரிகப்படுகிறது கலைஞர்கள் நம்முடைய பாஸ்கர் அவர்களுக்கு பிரதமர் முரளி அவர்களுக்கு எங்களது தவலிசை கலைஞர் அவர்களுக்கு அவரால் தவளை விட்டு எழுந்திருக்க முடியாது அவர் தலையில் அடுத்த எங்களது இசைக்குழுவின் பாடகர் நம்முடைய காளிதாஸ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடி பொருத்தி அறிய பாடகி ரேணுகா அவர்களுக்கு பின்னாடி பத்தி வருகை புரிகிறது மற்றும் ஒரு பாடகி நிவேத் அவர்களுக்கு பின்னாடி பத்தி வருகை புரிகிறது சிறப்பு அழைப்பாளர் அனுசாஸ்திரி அவர்களுக்கு பின்னாடி பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது சோவிதையா அவளுடைய குழுவினருக்கும் எம் எம் டான்ஸ் டீம் அவர்களுக்கும் முன்னாடி பொறுத்தி கவர்விக்கப்படுகிறது எம் எம் டான்ஸ் டீம் வந்து யாராவது வந்து வாங்கிக்கோங்க காவல்துறை அதிகாரிகள் தயவுசெய்து மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம் காவல்துறை அதிகாரிகள் நம்மளுக்கு சிறப்பாக என்றை தினம் பாதுகாப்பு நிலை கொஞ்சம் காவல்துறை அதிகாரி அனைவருக்கும் முன்னாடி பொறுத்தவரையும் விளாங்கும்பேர் கேட்குறாங்க நீங்கள் கொஞ்சம் மேடைக்கு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் எங்களது சிகிவின் பாடகர் ஆனந்த் அவர்களுக்கு ஆ நான் ஆனந்த் வாங்கிக்கிறேன் என்னோட சேர்ந்து தமிழ் ஸ்டீபன் அவர்கள நன்றி அப்படியே அப்படியே நிகழ்ச்சிக்கு அப்படியே போயிடுவோம் நாங்கள் வேணும்னா அப்படியே வச்சுட்டு போயிருக்கேன் நாங்கள் அப்படியே வாங்கிட்டு போயிடுவோம் ஒரு வீட்டுக்கு வாங்கி இன்னும் இருக்காங்க டான்சஸ் உள்ள இருக்காங்க நீங்கள் அப்படியே வச்சுட்டு போயிருக்கேன் நாங்கள் பார்த்துக்குறோம் நன்றி நன்றி நல்லா ஒரு கைதல் கொடுத்துடலாம் ஏரா இத்தனை பெரிய பாராட்டணுங்கிறது அடே ரொம்ப பெருமையான விஷயம் கலைஞர்களை பாராட்டியே விளையாக்கம் டி சார்ந்த அத்துணை நல்வோளங்களுக்கும் நெஞ்சர் நன்றி தெரிஞ்சுக்கே அடுத்து வேற லெவலில் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக இதோ மன்சஷ்டி அவர்கள் சூப்பர் ஒரு சூப்பரான வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸ் அவங்க டெலிவிஷன்ல என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே லைவ் அவங்களுக்காக கொடுத்துருக்காங்க இப்போ லாஸ்டா பண்ண அந்த பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பயங்கரமான விஷயம் ஸோ அதை பார்த்து ஜட்ஜஸ் அப்படியே மிரண்டு தெரிச்சு ஓடிட்டாங்க ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அன்சஸ்டி அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நல்ல ஒரு உற்சாகமான கைதடல் கொடுத்துடலாம் நன்றி ஸோ அடுத்ததாக சில நேரம் ஜாலியாக ஒரு பாடல் போட்டோம் ஆனால் இப்போ காதலிலே தோல்வியுற்ற இந்த கட்டிலம் காளை ஒரு சிறப்பான பாடல் உனக்கு கொடுக்க போறாங்க எப்படி எப்படி கட்டிலம் காளை ஆ இப்பதான் திருத்தம் கட்டிலம் காலி ஏற்ற மாதிரி இருக்குது என்னடா கூட்டவனு பார்த்தேன் ரொம்ப வந்தாங்க மногоரது வந்துருக்கு அதனால இப்ப எல்லாரும் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா திருளானா இப்டி இருக்கானே எல்லாரும் வந்திருக்காங்க என் நேர காலமே பாபோ எங்கடா உன் குரல் தான் கேட்குது ஒன்னே ஆளா வர முடியுமே கூட்டத்தில் பரவாயில்ல எல்லாரும் வந்திருக்காங்களே உங்க அக்கா வரலையாடா அவ வரமாட்டானா ரொம்ப நாளா ஏமாத்திக்கிட்டு இருக்கா நீ உயிரோட இருக்கானா இல்லையானு கூட பார்க்க கூட கேட்க மாட்டானா மத்த வந்தியா சொல்லிக்கிட்டு போதே வந்துட்டான் லதா நீ வந்துகிட்டே இருக்க நான் குடிச்சிட்டு மேல போய்கிட்டே இருக்கேன்

Ini yang he